இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டினுடைய நிறைவு தருணத்தில் இருக்கிறோம். இன்னும் இரண்டு நாட்களில் இந்த ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவடைகிறது. அடுத்த புதிய ஆண்டு ஆரம்பிக்கிறது. இந்த நேரத்தில் ரெண்டு விஷயங்கள் நம் சிந்தனைக்கு கொண்டு வர வேண்டியது இருக்கிறது. ஒன்று, ஒரு ஆண்டு முடிகிற போது நம்முடைய இந்த முடிய போகிற ஆண்டினுடைய நடவடிக்கைகள் குறித்த ஹிசாப். ஒரு வியாபாரி ஒவ்வொரு ஆண்டும் லாப நஷ்ட கணக்கு பார்க்கிறார். நம்மில் எல்லோரும் வியாபாரிகள் தான் இல்லையா? ஒவ்வொரு மா வருடமும் நாம் லாப நஷ்ட கணக்குகள் கடந்த ஆண்டை விட எவ்வளவு முன்னேற்றம் என்றெல்லாம் பார்க்கிறோம். ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை மூன்று வகையிலே அவர் கணக்கு பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் கணக்கு பார்க்கணும். தினமும் இரவிலே படுக்கைக்கு முன்னால் இன்றைய என்னுடைய இன்றைய தினம் நேற்றைய தினத்தை விட அமல்களில் சிறப்பாக இருந்ததா அல்லது நேற்றைய தினத்தை விட மோசமாக இருந்ததா? தினசரி நடவடிக்கையை நம்ம பார்க்கணும். தினமும் என்னங்க கணக்கு பார்க்கணும். இன்னைக்கு எவ்வளோ குர்ஆன் ஓதணும், எவ்வளோ திக்ரு செஞ்சோம், எவ்வளோ சலவாத்துகள், ஒவ்வொரு நாளும் தன்னுடைய அமல்கள் குறித்த ஒரு ஹிசாப் இருக்கணும், கணக்கு வழக்கு இருக்கணும். இரண்டாவது, வாரம் ஒரு முறை ஒவ்வொரு வாரமும் யோசிக்கணும். இந்த ஜும்மால மாலையில் உட்காரணும், போன ஜும்மாவிலிருந்து இந்த ஜும்மா வரைக்குமான முன்னேற்றம் என்ன, அதை நாம் யோசிக்கணும். இந்த ஒரு வாரத்தில் நாம் குர்ஆன் முடித்தோமா, சிந்தித்தோமா, அதை யோசிக்கணும். மூன்றாவது, ஆண்டு முடிவில், இப்போ வருஷம் முடிய போகுது, இந்த ஒரு வருடத்தினுடைய அமல்களை எல்லாம் சீர்தூக்கி பார்க்கணும். ஆனால் நம்ம அவ்வாறு செய்வதில்லை. சஹாபாக்கள் முஹாசபா, தங்களை தாங்களே சுய பரிசோதனை, சுய விசாரணை செய்வாங்க. ஆண்டினுடைய இறுதியில் நாம் செய்யணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அல்ல அமாலு பில் ஹவாத்தீம், அமல்கள் முடிவை கொண்டு இருக்கிறது. ஒரு நாளுடைய துவக்கம், ஒரு நாளுடைய முடிவு இரண்டுமே சிறப்பாக இருந்துச்சுன்னா நடுவில் செய்கிற பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஒரு மனிதன் காலையில் ஆரம்பிக்கும் போது குர்ஆன் திலாவத், ஃபஜ்ருடைய தொழுகை இப்படி ஆரம்பிக்கிறான். காலையில் எழுந்ததும் ஃபோனை பார்க்காதீங்க. காலையில் எழுந்ததும் ஃபோனை பார்க்காதீங்க. காலையில் எஞ்சா முதல்ல குர்ஆனை பாருங்க, குர்ஆனை எடுத்து முதல்ல பாருங்க. இதான் வந்து நம்முடைய காலையில் முதல்ல படுறது குர்ஆன் தான். நானும் என்னுடைய அன்றாட அமல் அதுதான், முதல்ல குர்ஆன். ரெண்டாவது ஏதாவது ஒரு ரெண்டு ஹதீஸ், அது படித்த ஹதீஸ் பல முறை கேட்டது சொன்னதாக இருக்கும். நம்முடைய காலை பொழுதின் துவக்கம் பெருமான அல்லாஹ்வுடைய கலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை, இந்த ரெண்டு வகை. இரவுல படுக்கைக்கு முன்னால கொஞ்சம் குர்ஆன் எடுத்து பாருங்க, கொஞ்ச நேரம் திக்ரு செய்யுங்க.
இந்த காலையிலும் மாலையிலும் துவக்கமும் முடிவும் உங்களுக்கு நல்லதா இருந்தா பகல்ல நடுவுல செஞ்ச பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிருவான். இது ஒரு ஹதீஸுடைய கருத்து. அதே அடிப்படையில தான் இப்போது ஆண்டு முடிய போகிறது அல்லவா? ஒவ்வொரு ஆண்டு முடிகிற போதும் இந்த தில்ஹிஜ்ஜா முடிகிறதுக்குள்ள ஒரு குர்ஆனை முடிங்க, ஒரு குர்ஆன் முடிக்கணும். அந்த மாதிரி அமல்களை தர்த்தீப் செய்யணும். இந்த துல்ஹிஜ்ஜா முடிவதற்குள் ஒரு குர்ஆனை முடிக்கிறது. அடுத்து முஹர்ரம் ஆரம்பித்த ஒரு பத்து நாள்ல ஒரு குர்ஆனை முடிக்கிறது. ஒரு வருடத்தின் ஆரம்பம் இறுதி சரியாக இருந்தால் நடுவுல உள்ள தவறுகளை மன்னிச்சிருவான். இப்போ முஹர்ரம்ல எத்தனையோ நிகழ்வுகள், அடுத்த வாரம்ல அந்த விஷயங்களை சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். ஹதரத் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டது முஹர்ரம் பத்தாவது நாள். ஷேகுல் ஹதீஸ் ஜக்கரியா ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, முஹர்ரம் ஒன்னிலிருந்து பத்துக்குள்ள ஒரு குர்ஆன் ஓதி கர்பலாவுடைய சுஹதாக்களுக்கு ஈசால் சவாப் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. கர்பலால ஷஹீதாக்கப்பட்டவர்களுக்கு நன்மையை சேர்ப்பீங்கள், இது பெருமானாருடைய குடும்பத்தினர் மீது நீங்கள் வைத்திருக்கிற அன்பின் அடையாளம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஷியாக்கள் அதை தான் தப்பாக வெளிப்படுத்திட்டு இருக்கிறான். ஹதரத் இமாம் ஹசன் ஹுசைன் மீது கொண்ட பிரியத்தினால மார்க்க விரோதமான விஷயங்களை செய்கிறாங்க. நாம் அப்படி செய்ய மாட்டோம். அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி பெரிய அநீதி தான். மொத்தத்தில் ஆண்டு இறுதி, அடுத்த ஆண்டு துவக்கம், இந்த ரெண்டுலையும் உங்களுடைய அமல் குர்ஆனை கொண்டு ஆரம்பிங்க. நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, ஒவ்வொரு நாளும் நீ நேற்றைய தினத்தோடு உன்னுடைய அமல்களை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று. அந்த அடிப்படையில் நம்முடைய அமல்களை சீர்தூக்கி பார்க்கணும். இரண்டாவது விஷயம் ஹிஜ்ரத். நம்முடைய இந்த புத்தாண்டு என்பது ஒரு ஆண்டு முடிவதும் அடுத்த ஆண்டு துவங்குவதும் பெருமானாருடைய ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து தான் இருக்குது. அதெல்லாம் நாம ஏற்கனவே தெரிந்திருக்கிறோம். இந்த ஹிஜ்ரா என்றால் என்ன? விடுதல், கைவிடுதல் என்பதுதான் ஹிஜ்ரத்துக்கு அர்த்தம். ஹிஜ்ரத்னா கைவிடுதல். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்துல பேசாம இருந்தா அதுக்கும் ஹஜரா, அவரோடு பேசுவதை நிறுத்தி கொண்டார்னு அர்த்தம். அப்ப ஹிஜ்ரத்னா கைவிடுறது, பாவத்தை கைவிடுறது, சொந்த நாட்டை கைவிடுவது, தீனுக்காக மார்க்கத்திற்காக சொந்த நாட்டை விடுறது, அதான் ஹிஜ்ரத்துங்கிறது. எல்லா நபிமார்களுடைய வாழ்க்கையிலும் ஹிஜ்ரத்து நடந்திருக்குது. நம்முடைய வாழ்க்கையிலும் ஹிஜ்ரத்து நடக்கணும். அப்ப ஹிஜ்ரத் என்றால் கைவிடுவது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்த ஒரு மகத்தான சரித்திரம் தான் ஹிஜ்ரத்துங்கிற இந்த சரித்திரம். இந்த ஹிஜ்ரத்தில் நடந்த அர்ப்பணிப்புகள், இந்த ஹிஜ்ரத்தில் நடந்த அற்புதங்கள், இந்த ரெண்டுமே சாதாரணமானவை அல்ல. ஒன்று அர்ப்பணிப்புகள். சஹாபாக்கள் மக்காவை விட்டுட்டு மதீனா வருவதற்கு பட்ட பாடு, அவங்க பட்ட சிரமங்கள் சாதாரணமானவை கிடையாது. அவ்வளவு சிரமங்கள் பட்டாங்க, சிர கஷ்டங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட.